தையட்டி விகாரையை வைத்துக்கொண்டுதான் இவர்கள் எப்போதுமே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அது நாங்கள் இந்த தையட்டி விகாரை சம்பந்தமான அரசியலை விட்டு இது மத ஒற்றுமைக்காக முடிந்த ஒரு கோயிலை இடிப்பதென்று கேட்பது முட்டாள்தனமானது நாங்கள் பௌத்த மதமோ இந்து மதமோ எல்லா மதமும் சம்மதம் என்று சொல்றதுதான் இந்து மதம் ஆகவே கட்டிய அந்த விகாரையை அப்படியே வைத்துவிட்டு அவர்களுடைய நட்டவிட்டை கொடுத்து அதுக்கு அங்காலே இருக்கிற கோயில் காணி அதாவது விகாரை காணியை பொதுமக்களுக்கு கொடுக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன் ஜனாதிபதி தலைமையில் யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளுக்கு முரணான எதிரான பல விடயங்கள் கதைக்கப்பட்டிருக்கிறது அதுவும் வேதனையான விடயம் யாழ் மாவட்டத்தில் யாழ்ப்பாண தமிழ் மக்களினுடைய வாக்குகளை பெற்று வந்த ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த மிக மோசமான செயலை புரிந்திருக்கிறார்கள் அதிலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு ஈடு வழங்கப்பட வேண்டும் என்றும் தையிட்டியிலே தனியார் காணிகளை ஆக்கிரமித்து சட்டவிரோத விகாரையை அகற்றுவதற்கு பதிலாக மக்களுக்கு மாற்று காணிகளை வழங்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார் இவர்களினுடைய இந்த செயற்பாடு தொடர்பாக நாங்கள் மிக தீவிரமாக இருக்க வேண்டும் அல்லது இவர்கள் அரசினுடைய இரகசிய முகவர்களாக செயற்பட்டு நிஞ்சி இருக்கின்ற இருக்கின்ற தமிழ் தேசியத்தையும் தமிழினத்தினுடைய நலன்களையும் அளிக்கப் போகிறார்கள் இவர்களுக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புகிற விடயம் என்னவென்றால் காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய அவலங்களோ வலிகளோ கோரிக்கைகளோ வேணவாக்களோ உங்களுக்கு தெரியாவிட்டால் நீங்கள் அமைதியாக இருங்கள் காணாமலாக்கப்பட்டவர்களினுடைய உறவுகளோ சொந்தங்களோ நட்டையீட்டை கேட்கவில்லை சலுகைகளை எதிர்பார்க்கவில்லை அவர்கள் எதிர்பார்ப்பது தங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது உண்மை கண்டுபிடிக்கப்பட வேண்டும் தங்களுடைய உறவுகள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா உயிரோடு இருந்தால் அவர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் உயிரோடு இல்லாவிட்டால் அவர்களுக்கு என்ன நடந்தது அவர்களை காணாமல் யார் கொலை செய்தது யார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டு குற்றமளித்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் அதுதான் அந்த உறவுகளினுடைய கோரிக்கையாக இருக்கிறது கையிட்டியிலே தமிழ் மக்களுக்கு சொந்தமான சட்டவிரோதமாக தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணிகளை ஆக்கிரமித்து தான் சட்டவிரோதமாக அங்கே விகாரை கட்டப்பட்டிருக்கிறது தமிழ் மக்கள் மாற்று காணிகளை கேட்கவில்லை அந்த உறவுகளோடு நாங்கள் தொடர்பில் தான் இருக்கிறோம் காணிகளினுடைய உரிமையாளர்கள் கேட்பது தமக்கு சொந்தமான காணியிலிருந்து விகாரை அகற்றப்பட்டு தமது காணி தமக்கே வழங்கப்பட வேண்டும் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு சர்வதேச விசாரணை நடாத்தப்பட வேண்டும் இவைதான் பாதிக்கப்பட்ட மக்களதும் எங்களதும் கோரிக்கைகளாக இருக்கிறது ஆகவே எங்களுடைய கோரிக்கைகள் தெரியாவிட்டால் நீங்கள் அமைதியாக இருங்கள் அதை விடுத்து இனத்தை காட்டிக் கொடுக்கின்ற கூட்டிக் கொடுக்கின்ற செயற்பாடுகளை தயவு செய்து முன்னெடுக்காதீர்கள் இப்படியானவர்களுக்கு வாக்களித்த மக்கள் மக்கள் வேண்டும் வேண்டும் முடிவுகள் இனத்தினுடைய தலைவிதியை படுமோசமாக பாதித்துக் கொண்டிருக்கிறது இனி என்றாலும் இப்படியான வரலாற்று தவறுகளை புரிந்துவிடக் கூடாது என்று மக்களை நாங்கள் வினயமாக வேண்டி நிற்கின்றோம் இப்படியாக தமிழினத்தினுடைய நலன்களுக்கு எதிராக செயற்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது செயற்பாடுகளை கொள்ள வேண்டும் அல்லது இவர்களுக்கு எதிரான செயற்பாடுகளை நாங்கள் தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும் அல்லது இவர்கள் அரசினுடைய இரகசிய முகவர்களாக செயற்பட்டு எங்கி இருக்கின்ற தமிழ் தேசியத்தையும் தமிழினத்தினுடைய இருப்பையும் இல்லாமல் செய்துவிடுவார்கள்